இந்த கவிதை திமிர் பிடித்த அவளுக்காக. யாருக்காக? அழகென்ற திமிர் பிடித்த அவளுக்காக. கேளுங்கள். அழகு திமிர் உனக்கு இருக்கு, அறிவு திமிர் எனக்கு இருக்கு. அழகு திமிர் உனக்கு இருக்கு, அறிவு திமிர் எனக்கு இருக்கு. இருவரோட திமிரிலும் இழப்பென்பது கலந்திருக்கு. இளமையில் நீ வென்றால் இறுதியில் நான் வெல்வே. இதை நீ உணர்ந்து கொண்டால் இன்றிருந்தே இன்பம் கொள்வே. பூ தேடி வண்டு வந்தால் தேனெடுத்து சென்று விடும். நிழல் தேடி நீ சென்றால் மரம் நிரந்தரமாய் நிழலை தரும். அழிகின்ற அழகை கொண்டு அகந்தையோடு வாழாதே. புற அழகு போலி அழகு, புதையும் வரை வாராதே. இது திமிர் பிடித்த அவளுக்காக. நன்றி.